சாமானம் மட்டும் குறைச்சா காணும். சாப்பாடு சாமான் குடிவாய கூட்டினா பிரச்சனை இல்லை.
இனி கள்ளர் திருப்பி வந்தா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளவுதான்.
எங்களுக்கு வந்ததால எங்களுக்கு ஹாப்பி தான்.
எப்படி நல்லா நடக்கும்?
இப்படியே இருந்தா நல்லா.
ஒரு எம்பி கிளிநொச்சியில பார் லைசன்ஸே ஒரு பொம்பளைக்கு கொடுத்தது இதை வாழ வைக்கிறாங்க ஏலிக்குரிய ஒரு வேலை.
Hi guys, welcome back to channel brand dear. நாங்கள் வந்து இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னோம்னா, உங்கள் எல்லாரும் தெரியும், இலங்கையிலும் புதிய ஜனாதிபதியினுடைய ஆட்சி மாதிரி நடந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையாச்சு. புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் வந்துட்டு வந்ததுக்கு பிறகு இங்கே மக்களுடைய பொருளாதார நிலைமை ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா அல்லது மாற்றம் ஏற்பட்ட சாத்தியக்கூறுகள் தெரியுதான்னு சொல்லித்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை தான் பார்க்கணும். இது குறிப்பாக வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற திண்ணையடி சந்தை மற்ற களியங்காடு சந்தை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மற்ற வியாபாரிகள்ட்ட போயிட்டு கேட்க போகிறேன். வாங்க.
நல்ல ஜனாதிபதி வந்திருக்கிறார். அப்ப கள்ளர் இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, சாமான்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு, நல்ல நிலைமையில இருக்கு.
இப்படியே தொடரும் அல்லது தொடரும் நம்பிக்கை இருக்கு?
இப்படியே தொடர்ந்தா தமிழர் எல்லாரும் நல்ல ஒற்றுமையா நாங்கள் இருப்போம் அவரோட அவருக்கு பின்னாலே. இனி கள்ளர் திருப்பி வந்தா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளவுதான். இப்ப பரவாயில்லை, அந்த ஆள் நல்ல சிறப்பா நடத்துது நாட்டை, பரவாயில்லை, நல்ல மாதிரி கொண்டு போகணும், பிரச்சனை இல்லை. இப்படி என்ன நாடு நல்லா டெவலப் ஆச்சுன்னா எல்லாரும் உதவி செய்யணும் நிறைய இடங்கள்ல. முதல்ல இந்த கள்ளரை பார்த்து தானே இப்ப உதவி செய்யாண்ட இப்போ புலம்பெயர் தமிழர் எல்லாம் நல்லா கதைக்கணும், பரவாயில்லை, அவர் நல்லா நடத்துறார் ஜனாதிபதி.
சரி.
சந்தையில இப்ப எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குதானே. இப்ப சாமான் எல்லாம் விலை உறைஞ்சிட்டு முட்டைகள் எல்லாம் முந்தெல்லாம் 50 70 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ 30 ரூபாய்க்கு படி 5000 மாத்தினா முதல் காசு கிடைக்க, இப்போ 1000 2000 கிடந்தா காணும் தான். காணும். இப்போ அதாவது 5000 கிடைக்கிற கஷ்டம்தான். 5000 மாத்தினா அந்த ஆள் வடிவா நடத்துது எல்லாம். கள்ளர் எல்லாத்தையும் பிடிக்குதானே கலாச்சி கலாச்சி ஒரு நாள் நியூஸ்ல பார்க்குறோம் தான் பார்க்குறோம். வாழ்த்துக்கள் எங்களை நாங்களும் ஜனாதிபதி.
ஓகே, நன்றி. ஆட்சியில மாறி அதெல்லாம் ஏதாவது மாற்றம் காட்டுமென்னு நம்புறீங்களா?
மகன் என்ன பொறுத்தவரை ஆரோ வந்து எங்களுக்கு சாமானம் மட்டும் குறைச்சா காணும். சாப்பாடு சாமான் குடிவாய கூட்டினா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இந்த பேக்கை போடுறது சாப்பாடு இவ்வளோத்தையும் குறைச்சா எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை.
அத்தியாவசிய சாமான பிரச்சனை.
ஓ, இந்த அத்தியாவசிய பொருள்கள் சீனி மா அரிசி அதுகளை குறைச்சொன்னு வந்தா நாங்கள் நிம்மதியா வாழலாம்.
ஓகேண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி நம்ம சந்தையில் வியாபாரங்கள் போய் கொண்டிருக்கு?
இப்ப இந்த மாசம் ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன ஒரு தான் இனிமேல் வந்து விரதம் வர்றபடியா சரியா டவுனா இருக்கு.
மேடம், விரதம் சரியானா இப்போ நாட்டில் ஆட்சி மாற்றம் நடந்து போகுது அது என்ன வாயினா?
ஆட்சி மாற்றத்தில் வந்து இப்போ எல்லாம் பெட்ரோல் வந்து குறைவால வந்து இனிமேல் வந்து சனம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு சொன்னால் இப்போ பெட்ரோல் குறைச்சிருக்காங்க, சீனி எல்லா விலையும் குறைஞ்சிருக்கு. சந்தோஷமான விஷயம் இது. கட்டாயம் வந்து ஜனாதிபதி நாங்கள் போட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் ஒரு வித்தியாசமான ஒரு தனி மனுஷனாவே தானே போறாரு, யாரும் சப்போர்ட் இல்லாமல் அவர் ஒரு நல்ல மனுஷன். கட்டாயம் இதே மாதிரியே நாட்டை கொண்டு போகணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. குழப்பம் இல்லாமல் இருந்தால் சரி.
ஆனா இப்ப இந்த சாமான விலை குறைஞ்சிருக்கு, இதே அப்படியே கண்டினியூ ஆகணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா அல்லது?
இல்லை, இதை விட இன்னும் குறையணும். ஏன்னா என்ன சொன்னா அத்தியாவசிய பொருள் குறைஞ்சாதான் கீழே இருக்கிற சனம் வந்து கீழ்த்தர ஜனம், அதாவது வந்து தெரியும் தானே, ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 உழைக்கிற சனங்களும் இருக்கு.
நாடு
அவங்களும் பயன்படுத்திக் கொள்வோம். அதனால நல்லா இன்னும் குறைஞ்சா சந்தோஷம்.
குறையும்.
சொல்லி சாப்பாடு சாமான குறைக்கணும்.
என்னத்தை குறைக்காலும் பரவாயில்ல, சாப்பாடு சாமான.
இப்போ வந்திருக்க ஜனாதிபதி இந்த பொருளாதாரத்தை ஒழுங்காக கொண்டு சேர்ப்பாரான்னு அந்த நம்பிக்கையெல்லாம் மக்களுக்கு இருக்கிறாங்க. விலை குறையும் என்றார், விலை குறைக்கிறதுக்கும் அதுக்கேற்ற தன்மை அங்கே இருக்கும். என்ன சொல்கிற, அந்த ஸ்டொக் இருக்கும்.
பெட்ரோல் விலை குறைச்சிட்டு தானே.
ஓ, பெட்ரோல் வந்து இப்போ குறைக்கிறார், இந்த இப்போ ஆரம்பத்தை வந்து கூட்டுறாரா இருக்கட்டும். முதல் வந்தோடனே எல்லாரும் குறைக்கிற மாதிரி தான் காட்டுறது. வந்து பழைய கொள்ளவி தான், பழைய கொள்ளவி தான். இந்த எத்தனையங்கிற மக்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடையாது. அவங்கள கவனிப்பார் யாரும் இல்லை.
ஆனா இப்ப வந்தவர்கள் ஒரு நம்பிக்கை இருக்குது போலடா எல்லாருக்கும்.
நம்பிக்கை இருக்குன்னு ஒரு 6 மாதம் போகத்தான் அதை பற்றி தெரியும்.
உங்களுக்கு என்ன மாதிரி நம்பிக்கை இருக்குதா?
எனக்கும் பெருசாக நம்பிக்கை இல்லை. இல்லை, அவங்களெல்லாம் ஒன்று தான், ஒரே மாடு தான், ஒரே மாடு ஒரே மாட்டுக்கு தானே போடும். மொத்தம் இருக்கிற நாய் பூனைகளுக்கு அது போடாது கண்ணும் வராது. ஏண்டா அதுகள் பரம்பரை காலகாலமாக அப்படி வந்துட்டு வாழ்க்கையில்.
இல்ல இவர் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வர்றாருன்னு சொல்லி எல்லாரும் நம்பிடும்.
நம்புனா போட சரி வரா, இவன் செய்தல காட்டும். நான் ஒருத்தனுக்கு 1000 ரூபா தாரேன்னு சொன்னேன். என்னட்ட 5000 வந்தால் தானே கொடுக்கலாம். என்கிட்ட 5000 இருக்கு.
நீங்க சொல்லி செய்யறண்டாலும் அவரை விட செய்யறதுக்கு அங்கே அவற்றை அதை சொல்றீங்க.
ஓ ஓ, அவர்கிட்ட இருக்கணும் இது.
செய்யறண்டாலும் அவற்றை கட்டுப்பாடு மாதிரி அவருக்கும் கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
ஓ ஓ, அவற்றை உண்டியல்ல இருந்தால் தானே மற்றவனுக்கு கொடுக்கணும்.
அவருக்கும் ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு, அதெல்லாம் தாண்டி நான் இல்ல செய்யணும்.
ஓ ஓ என்னட்ட 5000 இருந்தால் தான் ஒரு 1000 ரூபா மற்றவனுக்கு கொடுக்கணும். என்னட்ட 1000 இருந்தால் 1000 கொடுக்கணுமா? இல்லை. அப்படியான பொருளாதார சூழல் தான் இப்போ நாட்டில்.
அப்ப அவர் செய்வார், பொருளாதார சூழலும் கட்டுப்பாடுன்றீங்க.
ஓ, பொருளாதாரத்தை வளர்க்குறதுக்கு இந்த மத இதுவும் கிடையாது. இந்த யாழ்ப்பாணத்தில் எத்தனை தோட்டக்காரன் விவசாயிகள் இருக்கிறாங்க, அவனுக்கு கை கொடுக்க யாரும் கிடையாது. இவர் வந்து எல்லாம் செய்வாருண்டா பார்ப்போம். என்ன
நம்பி இருக்கிறோம்,
ஒரு 6 மாதத்தால பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஒரு 6 மாதம் பாருங்க.
நான் ரிட்டையர்ட் பிரின்சிபல். சரியா? பென்ஷன். ஸோ சந்தையில் இந்த கொஞ்சம் சாமான்கள் விலை குறைஞ்சா நல்லம், இன்னும் மக்கள் வாழலாம். அதான் உண்டு.
இப்போ நாட்டில் ஆட்சியில மாறி இருக்கு,
ஆமாம் ஆமாம், அது நல்லது தானே.
அதனால ஏதாவது மாற்றம் வருமானு நம்புறீங்களோ?
வர வேணும், ஆனா கொஞ்சம் பேர் வர விடாங்க, அதான் பிரச்சனை.
அதான்
வந்தா நல்லது. இந்த ஒரு கொஞ்சம் போட்டித்தன்மையாகத்தான் இருக்குது. அவங்க எங்களுக்கு புலவு இருந்தா நல்லது, கூடுனா புல, புலவு இருந்தா எல்லாம் பிரிஞ்சே போயிடுவாங்க. அதான் சொல்றேன்.
இல்லை, இப்போ ஓய்வூதியம் அதுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ன்றது
அப்போ ஓய்வூதியத்துக்கு பிரச்சனை வராது.
இல்லை, அது கூடும் குறையும் அப்படி ஏதாவது
அது அவருக்கு கூட்டுறது கஷ்டம் போல இருக்கு. இப்ப பணம் இந்த மேல் நீ பட்ஜெட் தான் அதை ஏதாவது செய்ய முயற்சிப்பார். விலை எங்களுக்கு ஓய்வூதியத்தை கூட்டுறதை விட சாமான் விலையை குறைக்க நல்லா அவ்வளவுதான்.
பிரச்சனை.
இப்ப மக்களுக்கு வந்து எங்களை சம்பளத்தை கூட்டி போட்டு ஜனம் சாப்பிடாம இருக்கல தானே. அப்படியே சம்பளம் சாமான் விலை குறைஞ்சா சந்தோஷமா சாப்பிடும். என்ன அதுதான் உண்டு. இந்த பார்கள் இதுகளை கூட துறக்காம விட்டா கொஞ்சம் ஜனத்துக்கு நிம்மதி இருக்கும். சரியா?
சரி.
என்ன இப்போ எம்பி மேலுக்கு அதான் பாருக்கு தான் இது கொடுக்குறாங்க. அவங்க எடுத்தவங்க எல்லாம் பாடுறோம், இதான் முக்கியம், லைசன்ஸ் கொடுத்து வாழ்வாதாரத்துக்குன்னு சொல்லி கூட ஒரு இதில் வந்தது. ஒரு எம்பி கொடுத்துட்டு ஒரு பொம்பளைக்கு கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் ஒரு கேலிக்குரிய ஒரு வேலை. பாரை நிப்பாட்ட ஒன்று பொம்பளைகள் இந்தியாவில் ப்ரொடெஸ்ட் பண்ணி கொண்டிருக்க, இங்கே ஒரு எம்பி கிளிநொச்சியில பார் லைசன்ஸே ஒரு பொம்பளைக்கு கொடுத்தது, இதை வாழ வைக்கணும். இது எவ்வளவு தூரத்துக்கு எங்கட தமிழ் ஏரியா ஏ தமிழுக்காக எதுன்றாங்க. ஏன் இப்படி எல்லாம் மனுஷன் வாழ வேணும். எனக்கு இப்போ 72 வயது. சரியா? எல்லாம் எங்களோட அரசியல் எல்லாம் இங்கே எல்லாம் குப்பையா போய் கொண்டிருக்கு. எல்லாம் பயங்கர இது ஒரு தரம் சரியானதாண்டா. இங்கே இப்போ ஒரு தரம் பிடிச்சி சாப்பிட்றாங்களோன்னு தெரியாது அரசியல்.
நான் ஒரு காலத்தில் கட்சி கொண்டு தங்களுடைய கட்சியில 6 எம்பியோ அனுப்பணும், அது யார் தான் அனுப்பலாம் அவர்றது சிரிப்பா கிடந்தது. ஏன் இப்படி எல்லாம் சிந்திக்கிறாங்கன்னு தெரியாது தம்பி. என்ன இன்றைக்கு ஒரு கொச்சப்படுத்துறாங்க. அதாவது இந்த விடுதலைக்காக போராடி இறந்த பிள்ளைகளுடைய இதுக்கு கொச்சப்படுத்துறாங்க, சரியா? அதை கொண்டு ஆதாயம் படுத்த யோசிக்கணும். ஈவன் இந்த இதுல உள்ள தெரியும், நாங்க அந்த சாலையில எல்லா இதுவும் தெரியும். ஆனால் இன்றைக்கு அதுல போய் நிற்கிறார்கள் யாருன்றதான் இப்ப கேள்வி, சரியா? ஆகவே ஒரு இப்ப என்ன தேவை எங்களுக்கு, மக்களுக்கு என்ன தேவையோ அது இப்ப நிறைவேறுதான் மக்கள் அடுத்த பக்கத்தை யோசிக்க முடியும். அது அந்த எல்லாம் வர வேணும் சரியா? அல்லது வராட்டிக்கு மக்கள் வாழ முடியாத உள்ள போயிடும். அது பெரிய என்ன இந்த அடிச்சு மூடுறதை நாங்கள் யோசிக்கிறாங்க. ஆனா அது நடக்காம இருந்தா நல்லம் நினைக்கிறேன். ஜனாதிபதி ஏற்ற நடவடிக்கை எடுக்கிறார். அது ஓகே, thank you.
புதுசா ஜனாதிபதி வந்துருக்கார். அதை பற்றி முதல்ல என்ன நினைக்கிறீங்க, இப்ப என்ன நினைக்கிறீங்க?
ஓமம். நாங்கள் வந்து அடிக்கடி வந்து போகிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து முதல்ல இந்த இதை பெட்ரோல் பிரைஸ் அதில் இருந்தும் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்து வந்து போனாங்க. இப்போ வந்த ஜனாதிபதியால் எங்களுக்கு ஏதாவது கூடுதலாக வந்து போகக்கூடிய வசதி இருக்கும்னு நினைக்கிறோம். என்ன வந்ததுலேருந்து எங்களுக்கு வந்ததால எங்களுக்கு ஹாப்பி தான்.
கொரினா கொரினா நீங்க வெளிநாடு?
ஆ ஓம் ஓம். நாங்கள் லண்டனில் இருக்கிறாங்க.
Okay okay.
நான் கிட்டத்தட்ட 40 வருஷமா வெளிலாம் இருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வந்து போனாங்க.
உங்க சுற்றுலாக என்ன சொல்றீங்க ஜனாதிபதி பற்றி? இவரை பற்றி என்ன சொல்றீங்க?
வராது.
கொரினாக்கள்.
ஓ, நல்லா தான் சொல்லிடணும், எல்லாரும் நல்லா தான் சொல்லிடணும். என்ன இப்போ கிரைஸ்ல இருந்து வெளியில வரலாம்னு நினைக்கணும். என்ன எல்லாரும் என்ன எல்லாருக்கும் வந்தா எல்லாருக்கும் நன்மை தானே. அதுதான்.
ஓகே, நன்றி.
Okay, thank you.
Okay.
ஜனாதிபதி மாறினா என்ன போகுது?
நல்ல சூழ்நிலை, நல்ல சுகமாக போய் கொண்டிருக்கு.
இப்போ இந்த சாமான் விலை கூடும்
சில நேரம் கூடும், சில நேரம் குறையும்.
உங்களோட ஒப்பீனியன் என்ன மாதிரி? இது இப்படி நல்லா நடக்கும்
இப்படியே இருந்தா நல்லா, இப்படியே இருக்கும் தான் நல்லா நல்லமா.
எனக்கு நல்லா
ஜனமும் கொஞ்சம் உழைச்சு கொஞ்சம் காசு கையில இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும், சாமானும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
வர ஆக்கள் ஜனங்களுக்கும் காசு
ஓ, ஜனம் கொண்டு வர காசும் 5000 மாத்தினா 1000 மாத்தியதுல 5000 எங்க தெரியாது. அதான் நிலைமை. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, இப்போ கொஞ்சம் சூழ்நிலை நல்லா இருக்கு.
ஒரு கிழமை பார்ப்போம்.
ஓ ஓ இன்னும் இன்னும் நல்ல ஒரு சீருக்கு வரும்.
சரி சரி சரி, ஓகே, நன்றி.
ஓ, ஓகே.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன மாதிரி ஐயா இருக்குது? என்ன போகுது?
நல்லா இருக்கிறோம், போயிட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு, சாமான் சட்டு விலை குறைஞ்சிருக்கு. அப்புறம் என்ன வியாபாரங்கள் பரவாயில்ல போயிட்டு இருக்கு.
இந்த ஒரு கிழமையில ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா கண்ணுக்கு?
மரக்கறி வியாபாரம் நல்லா தெரியுது தானே, எல்லாருக்கும் தெரியுது தானே மாற்றம் தெரியுது, தெரியுது.
உங்களுக்கு தெரியுதா ஐயா? உங்களுக்கு சந்தை வியாபாரம் அந்த பக்கத்துல
சந்தை வியாபாரம் எல்லாம் மாற்றம் இருக்கு.
இது என்ன மாதிரி இப்ப வேற ஆட்கள் ஏதாவது சொல்லிடுங்க இந்த சாமான் பிள்ளைகளை பற்றி.
விலை குறைஞ்சிருக்கு, குறையும் என்று எதிர்பார்க்குறாங்க. வேற சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, மற்றது நம்ம எதிர்காலத்தில் என்ன மாற்றம் கருத்துக்கள் இருக்குதா?
எதிர்காலத்துல வந்து அரசியலை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அரசியல் இல்லை, இந்த சாமான் பொருளாதாரத்துக்கு
பொருளாதாரங்கள் இறக்குமதி சாமான்கள் வந்தால் கொஞ்சம் விலை குறையும். உளுத்தம் பருப்புகள் அப்படி சாமான்கள் வந்தால் விலை குறையும். குறைஞ்சா மக்களுக்கு இன்னும் நல்லது.
மற்றது இந்த திருவிழா விரதங்கள் வர போதானே, அதுவெல்லாம் வந்துட்டு நேரடியாக பார்க்க செலுத்துமா இல்லை இல்லை
திருவிழா காலத்தில் மரக்கறிகள் கொஞ்சம் விலை கூடும், மற்றபடி
மற்றபடி பொருளாதாரம். சரி ஐயா.
சரி சரி.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன நம்ம ஒரு இப்போ கடைகள் சந்தைகள் வியாபாரங்கள்
ஓ, நல்ல இந்த ஆட்சி மாறதுக்கு பிறகு ஜனங்கள் நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. கடைகள்லையும் சாமான் கொஞ்சம் விலை குறையிற மாதிரி. ஆனால் மரக்கறிகள் இப்ப நோவலா விலை குறைஞ்சா இருக்கு எல்லா மரக்கறியும்.
என்ன செஞ்சிருக்கேன்னா இல்லை இதால பிளான் செஞ்சிருக்கேன் அல்லது வேற நார்மலாகவே
இல்ல இல்ல இல்ல, அது ஆட்சி மாற்றத்தை நான் முதல் சொன்னது அதால சந்தோஷம், இதால இப்ப மரக்கறியும் ரக்கம் தான், அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. ஆனா காலப்போக்குல உரங்கள் மானிய முறையில் அதெல்லாம் கொடுக்க மரக்கறி விலை தொடர்ந்து விலை ரக்கிறது சான்ஸ் இருக்கு தானே. அதே நேரம் காலநிலை ஒத்துழைக்கிச்சால் சரியா வரும்.
மற்றது இனி இந்த விரதங்கள் தொடங்குறது அது வந்துட்டு முடியல.
கோயில் விரதங்கள் ஆரம்பிக்க அநேகமா இந்த கார்த்திகை மாத பிறகு வார கோயில் நிகழ்வுகளுக்கு அநேகமா மரக்கறிகள் விலையாக தான் இருக்கிறது. காரணம் மழையால மரக்கறிகள் அழிஞ்ச உடனே விலைகள் கூடும். அதாவது விளைச்சல் விளை பொருள் வந்து குறைஞ்ச உடனே விலையை கூடுறது சான்ஸ் இருக்கு.
இனி அடுத்தடுத்த எலெக்ஷன் நடக்க போகுது, கட்சி மாற்றங்கள் நடக்க போகுது, நடந்து கொண்டு இருக்குது. அதுவல் வந்துட்டு உங்களுக்கு நேரடியாக அல்லது மறைமுகமாக தாக்கம் செலுத்துற மாதிரி
என்ன
இல்லை இல்லை ஆட்சி மாற்றம் நடந்து கொண்டு இருக்குதானே, அதுவல் வந்துட்டு உங்க நேரடியாக அல்லது மறைமுகமாக இந்த விலை கடையில் வியாபாரங்கள்ல தாக்கம் செலுத்துறது மாதிரி
ஆட்சி மாற்றத்தை சொல்றேன். ஆட்சி மாற்றத்தாலையும் பொருளாதார சூழ்நிலையால பொருட்கள் இந்த விலைகள் கூடி குறையும்.
இது வரைக்கும் ஏதாவது மாற்றம்
இதுல இப்ப கொஞ்சம் என்னாலும் வந்தாலும் இன்னும் பத்தாது, இன்னும் கணக்கா மாற்றங்களை கொண்டு வரணும். கணக்கா இப்ப பெட்ரோலுக்கு டீசலுக்கு எல்லாம் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு தானே. அதே மாதிரி அரிசியல் மாசி விலைகள் வந்து ரங்கம் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு ஒரு 5000 ரூபா மாத்தினால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே காசு இல்லாம போகுது கையில. அவ்வளவு பொருள் இந்த விலைகள் கூட. முந்தி வந்து 5000 வேணால் ஒரு கிழமைக்கு காணும், இப்ப அப்படி இல்லை. அதற்காக பொருட்கள் இந்த விலை வந்து அங்கத்தான் வேணும். இறக்குவார் எங்களோட ஏடி தானே AKD கட்டாயமா இறக்குவார். அது
அந்த நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கா? எங்க இது எங்க பார்த்தாலும் ஜனங்கள் இந்த முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன AKD வந்தது என்ன உண்மையா இல்லை?
வரே இல்லையா?
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க என்ன வியாபாரம்?
வெற்றிலை பாக்கு வெற்றிலை இதுகள் எல்லாம் வியாபாரம்
இப்ப நீங்கள் உங்களோட வியாபாரம் இப்ப என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு?
இப்போ நார்மலாக போய் கொண்டிருக்குது.
உலக நாளைக்கு முதல் இருந்த விட இப்ப புதுசா வந்ததுக்கு பிறகு
இப்போ அப்படி ஒரு மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது, அதே மாற்றம் இல்லை,
அதே மாதிரி இப்ப இனி வருங்காலத்துல ஏதாவது மாற்றம் வருமா?
சொல்ல முடியாது என்ன மாதிரி என்று.
மற்ற கொஞ்சம் சாமான் எல்லாம் விலை குறையுதுன்னு சொல்லி
முட்டை விலை குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி சீனி மா குறைஞ்சா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
இன்றைக்கு அந்த பெட்ரோல் விலை எரிபொருள் எல்லாம் குறையுது.
இது விலை குறைஞ்சிருக்காம்.
அது குறைஞ்சது உங்களுடைய தாக்கம்
எங்களோட தாக்கம் வராது, கொஞ்சம் எல்லாரும் குறையும். குறைஞ்சா எல்லாம் குறைந்தானே நாங்களும் வடிவா ஜீவிப்போம்.
சரி.
வாழ்வாதாரம் நல்ல மாதிரி வரும்.
முதலில் இருந்ததை விட இப்ப எனக்கு நம்பிக்கொண்டிருக்கிறது போல இருக்கு.
நம்பிக்கொண்டிருக்கிறோம் நாங்கள் எல்லாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சது போகுதுதானே, செய்வாருண்டா நிற்கிறோம் நாங்கள் எல்லாரும். என்ன
கொஞ்ச நாள்ல
மாற்றங்கள் வரும் தானே, இல்லை இன்னும் ஒரு பலம் பெறணும். என்ன
நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு பார்க்கலாம்.
ஓ பலம் வந்தால் எல்லாம் நடக்கும், அவருக்கு செய்யக்கூடிய இருக்கும். என்ன அது என்ன எல்லாரும் நாங்கள் அதே வாழ்த்துறோம் நாங்கள் எல்லாத்துக்கும்.
சரி, ஓகே.
ஓகே சரியா. அவர் முடியுங்க ஆள்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப என்ன மாதிரி ஒரு வியாபாரம் கடை சந்தையில
வியாபாரங்கள் இப்ப கொஞ்சம் மறக்கிற கொஞ்சம் மலிவு தானே இப்ப. ஓ,
வேற என்ன மாதிரி ஒரு கிழமை ஆச்சுது புதுசா ஜனாதிபதி வந்து
ஜனாதிபதி வந்து ஓகே, இப்ப அவர் நிறைய நல்லது செய்கிறார் போல இருக்கு. அத ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நிப்பாட்டாமல் அவற்றை ஆட்சி பொறுக்க அதை செய்தால் திருப்பி அவரே மக்கள் ஜனாதிபதியாக்கி நல்லது செய்தா ஓகே தான். யாருக்கு இப்ப இன மதம் மண்டு இல்லை தான், நல்லது யார் செய்யணுமோ அங்கே எல்லாரும் நிற்கணும்.
ஆனா இப்ப அந்த சாமான் வெளியே என்ன இப்ப இந்த ஒரு மணிக்குள்ள வித்தியாசம் காட்டு
விலை என்ன இப்ப பெட்ரோல் கொஞ்சம் விலை குறைச்சிருக்கு போல, முட்டை எல்லாம் 40 ரூபா 50 ரூபாய், முட்டை 28 ரூபா 30 ரூபாய்க்கு வந்திருக்கு. அப்படியே கேஷ் விலை குறைக்க போயிருக்கிறன்ற, மற்ற கரண்ட் பில் குறைக்க போறன்றார். அப்படி செய்தா நல்லது தானே, மக்களுக்கு நல்லது தானே.
சரி, வார சனங்க ஆட்கள் என்ன மற்ற கடையை
ஆட்கள் இப்ப எல்லாத்தையும் பார்க்க அவரை நல்லதுன்னு தான் சொல்லு, நல்லது செய்தாரும் நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க.
மற்ற என்ன இந்த நீங்க இந்த பார்லிமெண்ட் வரைக்கும் தானா அல்லது அதுக்கு பிறகு இது நீடிக்கணும்னு ஆசை?
இல்ல அவற்றை நடைமுறையை பார்க்க அவர் பார்லிமெண்ட்லயும் அவருக்கு பெரும்பான்மை கிடைச்சி ஜனாதிபதியா இருக்கு, நல்ல போலான் இருக்கு. ஒரு 5 வருஷம் தானே, அவருக்கும் கொடுத்து பார்ப்போம். இவ்வளவு பேருக்கு கொடுத்துட்டோம், அவருக்கு முறுக்கா கொடுத்து பார்ப்போம்.
புதுசா என்ன ஆட்கள் கொஞ்சம் வந்திருக்கீங்களா?
ஆள் இவ்வளவு பேருக்கு கொடுத்து ரோட்ல நிக்கிறோம், இவருக்கு கொடுத்து பார்ப்போம், வீட்டுல நிக்கிறோம் பார்ப்போம். வேற என்ன இருக்கிற விட நிம்மதியா இருந்தா ஓகே தானே. ஐயா எஞ்சாலும் வாங்க.
சரி அண்ணா.
Okay okay.
இப்போ இன்னைக்கு தான் குறையும் பண்ண மாதிரி சொல்லுறாங்க. இப்போ ஓரளவு குறையும் பண்ண மாதிரி இருக்கிறோம். நாட்டின் நிலைமை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. சில சாமான் கூடியிருக்கு, சில சாமான் குறைஞ்சிருக்கு. ஓ, அதுக்கு பிறகு குறையும் தான் நினைக்கிறேன். பெரும்பாலும் ஓரளவு குறையும், இந்த மாறுற அளவுக்கு இல்லை, மற்ற அரசாங்கங்கள் மாதிரி இல்லை தானே. இது கொஞ்சம்
புதுசா ஜனாதிபதி வந்து ஒரு மணி ஆச்சு, என்ன மாதிரி போகுது?
அது என்னன்னு நடவடிக்கை இன்னும் தெரியல படியா.
சாமான் விலையெல்லாம் குறைஞ்சு கிடக்கு.
குறைக்கிறதா யாருக்கு என்னன்னு தெரியல.
உங்களோட நம்பிக்கை என்ன ஐயா?
ஆ
உங்களோட நம்பிக்கை என்ன? செய்வார வடிவா இல்லது
செய்வராங்க எங்கிற நம்பிக்கை.
செய்வார், செஞ்சா நல்லா. சரி.